ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டு மை சேனல் நிர்மலா பைபிள் வர்ஷன் இன்றைய முதல் வாசகம் திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம் அதிகாரம் பதிமூன்று இருபத்தி ஆறு முதல் முப்பத்தி மூன்று முடியவுள்ள இறை வார்த்தைகள் சகோதரரே ஆப்ரஹாமின் வெளிவந்த மக்களே இங்கு இருபொருள் கடவுளுக்கு அஞ்சு நடப்போரே இந்த மீட்புச் செய்தி நமக்குத்தான் அனுப்பப்பட்டுள்ளது எர்ஸ்லேமில் குடியிருக்கும் மக்களும் அவர்களுடைய தலைவர்களும் அம்மீட்பரை அறியவில்லை ஓய்வு நாள் தூரம் வாசிக்கப்படும் இறைவாக்கினரின் வார்த்தைகளை கேட்டும் அவற்றை புரிந்து கொள்ளவில்லை ஆயினும் அவருக்கு அவர்கள் தீர்ப்பளித்தபோது போது அவ்வார்த்தைகள் நிறைவேறின சாவுக்குரிய காரணம் எதுவும் அவரிடம் இல்லாதிருந்தும் அவரை கொலை செய்ய அவர்கள் பிலாத்திடம் கேட்டார்கள் மறைநூலில் அவரைப் பற்றி எழுதியுள்ள அனைத்தையும் அவர்கள் செய்து முடித்தார்கள் பின்பு அவரை சிலுவையிலிருந்து இறக்கி கல்லறையில் வைத்தார்கள் ஆனால் இறந்த அவரை கடவுள் உயிரோடு எழுப்பினார் அவர் கலீலியாவிலிருந்து தம்முடன் எர்சிலேம் வந்தவர்களுக்கு பல நாள் தோன்றினார் அவர்கள் இப்போது அவர் தம் சாட்சிகளாக மக்கள் முன் விளங்குகிறார்கள் இயேசுவை கடவுள் உயர்த்தல செய்ததன் வழியாக மூதாதையருக்கு அளித்த வாக்குறுதியை அவர்கள் பிள்ளைகளாகிய நமக்கென நிறைவேற்றினார் இதுவே நாங்கள் உங்களுக்கு அறிவிக்கும் நற்செய்தி இது இரண்டாம் திருப்பாடலில் நீரே என் மகன் இன்று நான் உம்மை ஈன்றெடுத்தேன் என்று எழுதப்பட்டுள்ளது மேலும் இறந்த அவர் இனி ஒருபோதும் அழிவுக்குட்படாதபடி கடவுள் அவரை உயிர்த்தள செய்தார் இது பற்றிதான் நான் தாவீதுக்கு அருளிய தூய மாறாத வாக்குறுதிகளை உங்களுக்கும் தருவேன் என்று கூறியிருக்கிறார் இன்றைய நற்செய்தி வாசகம் யோவான் எழுதிய தூய நற்செய்தியில் இருந்த வாசகம் அதிகாரம் பதினான்கு ஒன்று முதல் ஆறு முடிய உள்ள இறை வார்த்தைகள் மீண்டும் யேசு நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம் கடவுளிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள் என்னிடமும் நம்பிக்கை கொள்ளுங்கள் என் தந்தை வாழும் இடத்தில் உறைவிடங்கள் பல உள்ளன அப்படி இல்லையெனில் உங்களுக்கு இடம் ஏற்பாடு செய்யப் போகிறேன் என்று சொல்லியிருப்பேனா நான் போய் உங்களுக்கு இடம் ஏற்பாடு செய்தபின் திரும்பி வந்து உங்களை என்னிடம் அழைத்து கொள்வேன் அப்போது நான் இருக்கும் இடத்திலேயே நீங்களும் இருப்பீர்கள் நான் போகும் இடத்திற்கு வழி உங்களுக்கு தெரியும் என்றார் தோமா அவரிடம் ஆண்டவரே நீர் எங்கே போகிறீர் என்றே எங்களுக்கு தெரியாது அப்படி இருக்க நீர் போகும் இடத்திற்கான வழியை நாங்கள் எப்படி தெரிந்து கொள்ள முடியும் என்றார் இயேசு அவரிடம் வழியும் உண்மையும் வாழ்வும் நானே என் அன்றி எவரும் தந்தையிடம் வருவதில்லை ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள்